என்ன சொன்னான்? சொன்னான் சார், மேலே போட்டுருவான், அப்புறம் கத்தக்கூடாது.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அக்கா, அந்த கோயிலில் பாட்டு ஓடுது, கேட்குமாக்கா?
இருக்குமா? இங்கேயும் ஓடுது, இங்கேயும் ஓடுது.
சரி விட, அரைகுறையாக தான் கேட்கும்னு நினைக்கிறேன்.
நவுரு நவுரு,
இன்னைக்கு ஆடி வெள்ளி நண்பர்களே, அதனால வந்து எல்லா கோயிலையும் பாட்டு ஓடிட்டு இருக்கு.
அந்த பக்கம் அந்த பக்கம் போ, இந்த பக்கம் வராது தம்பி.
எங்களுக்கு குளிச்சுட்டு ஒரு கோயிலை வளர்த்து போக வழி இல்லை, நாங்கள் கொல்லையில் முட்டிட்டு கிடக்குறோம்.
ஹாய் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். மாலை நேரத்தில் எடுக்கிறதுல மாலை வணக்கம்.
மாலை வணக்கம். இது வீடியோ நாளைக்கு பகலில் தான் வரும்.
வீடியோ பகலில் தான் வரும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வெள்ளிக்கிழமெலாம் எப்படி போச்சு? ஆடி வெள்ளி எல்லாருக்கும். நாங்கள்
கோயிலை குளத்த போனாலும் மாவிளக்கு மாவு வாங்கி சாப்பிட்லாம். நாங்களும் ஆடி மாதம்னாலே எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு எல்லாம் பிடிச்ச இஷ்ட கோயிலுக்கு எல்லாத்துக்கும் மாவிளக்கு போடுவாங்க. நாங்களும் போடணும், அடுத்த வாரம் தான் போடணும்.
கடவெளியில் போடுறது தான் நமக்கு பழக்கம். காடி கடவெளியில் தானே போடுவாங்க.
ஆமாம், ஆடி கடை வெள்ளி, மூணாவது வெள்ளி எப்போ வேணாலும் போடலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, துளசி. இங்கே பாருங்க, துளசி என்னக்கா துளசியில் லாபமா லாபமா லாபமான்னு கேட்குறீங்க. துளசி லாபம் தான். அது கீரை கட்டு மாதிரி அது மாதிரி அரைச்சி அரைக்கிறத காட்டு. இந்தாண்ட வந்து காட்டுண்டியே. இதை அரைச்சி கீரை கட்டு மாதிரி கட்டி நாங்கள் போடுறதெல்லாம் பார்ப்பீங்க. கீரை கட்டுக்கு கட்டுற மாதிரி கட்டு கட்டுறதெல்லாம். இது வந்து என்ன ஒன்றுன்னா, இந்த சின்ன துளசிலே அம்மா பூ, அந்த பூ அள்ளி கட்டுக்கா. எவ்வளோ பூ பாருங்க. இன்னும் நிறையா அவுத்து அவுத்தி முட்டு முட்டா கிடக்கு. இடையில இடையில
இவ்வளோ பூவும் நாங்கள் இதுலேருந்து பிச்சோம். இது மாதிரி அங்கங்கேயும் கிடக்கும். இது ஒரு இடத்துல கிடந்தது மட்டும்.
அது ஒரு இடம் அவுத்து அவுத்து இடையில இடையில போடுறோம் பிரித்து. அவுத்து அவுத்தி வந்து வந்து போட முடியாதுன்னு முட்டு முட்டா அங்கே இங்கேயும் போடுறோம். இங்கே பாருங்க, இன்னும் அங்கே அது மாதிரி கிடக்கு. இந்த பூ கிள்ளாத இடம் அது, இது பூ கிள்ளுன இடம். கிள்ளுனாதான் கொஞ்சம் துளசி பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அது வந்து பூ இருந்ததுன்னா விதை இருக்குது, முத்துன துளசி அப்படின்னு கம்மி ரேட் எடுக்கிறாங்க.
பார்க்குறதுக்கும் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்லா இருக்காது, அழகு கிடைக்காது.
நல்லா நல்லா இல்லை.
கொஞ்சம் அழகாக இருக்கும் இது கிள்ளிட்டோம்னா. அதனால தான் இது கிள்ளுறது.
இது கிள்ளுனதால இப்போ பாருங்க, எப்படி தான் கிள்ளினாலும் அங்கே இங்கேயும் விட்டுடுது. கத்திரிக்காய் அப்படி தான், எப்படி பறிச்சாலும் திரும்ப போய் தெருவில் பார்த்தா காய் இருக்கும்.
ஆமாம், கத்திரிக்காய் வெண்டிக்காய் எல்லாமே இப்படிதான்.
அது மாதிரி இதுவும் இன்னமும் அப்படியே இருக்குது. அதனால இதை வந்து பூவை மெனக்கிட்டு கிள்றோம் நண்பர்களே. அப்புறம் Kavidas சேனல் அக்கா, இன்போலி அக்கா வந்தாங்க. அவங்களையும் ஹெல்ப்புக்கு வச்சு கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி
ஆமாம், இது ஃபுல்லாக கிள்ளிட்டோம் நாங்கள் இப்போ.
கிள்ளிட்டோம். இதமே அரைத்து கட்டி வீட்டுக்கு கொண்டு போய் அலசி, நேற்று அரைச்சிட்டு இருக்கக்குள்ளே மழை வந்துச்சுக்கோ.
ஆமாம் ஆமாம், நேற்று மழை தான்.
எல்லாத்தையும் கட்டிங் கட்டாம அள்ளிட்டு ஓடிப்போம். நான் நாலு அள்ளி வந்து போட்டுட்டு விவசாயிகள் நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. இது வந்து ஆள் வச்சு கிள்ளுனாலும் இது துளசியில் ரொம்ப நேரம் வேலை செய்ய முடியாது. ஒரே மயக்கமாக எங்களுக்கே இப்போ என்னமோ மாதிரி இருக்குது.
நல்ல வாசனையாக இருக்கும் இது. அந்த வாசனையை ஒத்துக்க மாட்டேங்குது.
சப்பா ஒரே கேரிங்காக இருக்குது. இதுக்கு பேர் தான் கேரிங்க.
என்னவா?
சூடு. இப்போ அப்படியே நல்லா கொதிக்க கொதிக்க ஒரு வரகாப்பி ஊற்றி இருந்தால் தேவலாமான் இருக்கு. இந்த மாதிரி இதை வந்து அறுத்து கட்டணும் நண்பர்களே. அதனால தான் வந்து நாங்களே கொஞ்சம் கொஞ்சமாக அன்னன்னைக்கும் தேவைப்படுற துளசிக்கு ரெண்டு ரெண்டு செரவு இன்னைக்கு இதை பூ கிள்ளிட்டோம். இதை மாதிரி அறுத்து கட்டினா இது ஒரு 100 கத்தை வரும் போதும். அது மாதிரி அன்னன்னைக்கு அறுக்கிறப்ப கிள்ளிக்கலாம் அப்படின்னு நினச்சி விட்டாச்சு. ஆள் யாரும் பூ கிள்ள வரமாட்டேங்கிறாங்க. அதனால தான் துளசியில் லாபம் தான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த மாதிரி இதெல்லாம் நான் மூணாவது அறுப்பு தான். மூணாவது அறுப்புக்கே இப்படி பூ வந்துச்சு, இவ்வளோ பூ என்னன்னு தெரில. துளசி சரியில்லை இந்த டைம்.
சரி, அரை நான் போய் மாட்டை பிடிச்சி வந்துடுறேன்.
சரி ஓகே நண்பர்களே, கஷ்டப்படுற விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நீ பிடிச்சினா தேட முடியாது.
நம்ம சேனலுக்கு விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அந்தாண்ட போய் படுத்துக்கு இல்லையா?
லாங் வீடியோலாம் பாருங்கள். Kavidas அக்கா சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து 2 சேனல்லையும் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அங்கேயும் இங்கேயும் போகிறான் பாரு, பார்த்துக்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய் நண்பர்களே.